வெயிலும் இருக்குது, நல்லா மழை பெய்யுது. தெரியுதா உங்களுக்கு? ஆனால் நல்லா திருப்பரங்குன்றம் மலை இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாக. பட் மழையே வந்து தெரியல, அந்த அளவுக்கு மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன் அங்கே. இந்த சைடெல்லாம் வெயில் அடிக்குது. வீடியோ கிளியராக இருக்கா? வீட்டுக்கிட்ட உள்ள கோவிலில் தான் திருவிழா நடக்குது, அதுக்கு தான் வந்திருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைனில் இருக்கிறவங்களாம் சேட் பண்ணலாமே. பார்த்தீங்களா, நல்லா வெயில் அடிக்குது. Hi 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 friends, எங்கள் ஊரில் மழை பெய்யுது, உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? இது உங்கள் simple my simple diary channel. Okay, மழை ஓரளவுக்கு நின்றுச்சு. நல்லா வெயில் அடிக்குது பாருங்க. இப்போ நான் மாடிக்கு ஏறுனா மழை வந்துரும்னு நினைக்கிறேன். இப்போ இல்லை, ஆனால் நைட்டு மழை வருமா உங்கள் ஊரில்? ஓகே சூப்பர். இப்போ கொஞ்சம் மழை நின்றுச்சு. மேலே மாடிக்கு போய் லைவ் போடலான்னு பார்க்குறேன். வெயிட் பண்ண வரேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வானவில் தெரியுது பாருங்கள். மழை லேசாக பெஞ்சதில் வெயிலும் இருக்குது, லேசாக தான் மழை பெஞ்சிச்சு. வானவில் சூப்பராக தெரியுது. உங்களுக்கு தெரியுதா? வீடியோவில் கிளாரிட்டி இருக்கா? வீடியோவில் பார்க்கும்போது தெரியுதா? இங்கே பார்த்தீங்களா, வானவில் சூப்பராக போட்டிருக்கு. ஹாய் ஹாய், லைனில் இருக்கிறவங்களாம் சேட் பண்ணால் கேம் நல்லாயிருக்கும். வானவில் தெரியுதா? ஓகே சூப்பர், நல்லா இருக்கா கிளைமேட்டு? இதுக்கு இதை காட்டுறதுக்கு தான் மாடிக்கு வந்தேன். பட் மழை வந்து நிப்பாட்டிடுச்சு, மாடிக்கு போக முடியாமல். இப்போ கொஞ்சம் மழை குறைஞ்சதுனால வெளியே வந்தேன். சூப்பராக தெரியுது பாருங்கள் வானவில். வீடியோ நல்லா தெளிவாக இருக்கா? ஸோ வானவில் தெரியுமா? ஹாய் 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 சித்தார்த் அண்ணா, ஹாய் ஹாய். எங்கள் ஊரில் நல்ல மழை. எஸ் ஓகே, நல்லா வானவில் தெரியுது பாருங்க அழகா.